வணக்கம் உலக தமிழ் சொந்தங்களே, சித்தமுடன் நலமாய் நேயர் பெருமக்களே. ஒருவருக்கு ஏற்படக்கூடிய கைவலி, கால்வலி, மூட்டுவலி, முதுகுவலி இவற்றை போக்குவதற்கு வர்மம் மிகச்சிறந்த தேர்வாக இருக்கின்றன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அது உங்கள் வலியை போக்கி நலம் பெறச் செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அன்பு நண்பர் அடியேன் இவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற இவர் காஞ்சிபுரம் அதிலிருந்து செய்யாறு செல்லும் சாலையிலே ஐயங்குளத்திலே இருக்கக்கூடிய ஜெயப்பிரகாஷ் அவர்கள். அவர்களுக்கு மூட்டு வலி, இடுப்பு வலி, பேக் பெயின். அவர் வாகனம் ஓட்டும் துறையிலே இருப்பதால் அவருடைய வலியை போக்குவதற்கு வர்ம சிகிச்சை தேர்வு செய்திருக்கிறார். வர்மத்தினால் எளிதாக நடக்க முடியாமல் கணுக்கால் வலி, மூட்டு வலியிலே வந்தவர்கள் அவர்கள் கணுக்காலுக்கு மூட்டு வலிக்கு ஏதாவது பேண்டு போட்டிருந்தா அவிழ்த்து விட்டுட்டு உடனே ஓடிச் செல்ல முடியும் அளவிற்கு வர்மம் மிகச்சிறந்த தேர்வு. பாருங்க, அவருக்கு உள்ளங்கால் வெள்ளை வர்மம் கொடுத்துவிட்டு அவருடைய வாதத்தை வெளியாக்கக்கூடிய பாயிண்ட் கொடுக்கிறோம். இதன் பிறகாக நெஞ்சுக்குழிக்கு கீழே பள்ளக்குத்து வர்மம். பாருங்க, இதுதான் பள்ளக்குத்து வர்மம். விலா எலும்பு முடிந்து நெஞ்சுக்குழிக்கு கீழே பள்ளக்குத்து வர்மம். இரண்டு விரல்களால் பாருங்க, ஒரு 30 வினாடிகள் ஒரு மாத்திரை அளவுக்கு அமைத்தி பிடிப்போமேயானால் வாதம் வெளியாகிவிடும், தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியாகிவிடும். பிறகு ஒருவருடைய காலை, இதெல்லாம் நாம் செய்து கொள்ள வேண்டியதுதான். பாருங்க, அவருக்கு நல்லா இளமையாக ஆடுது, அதனால பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. கணுக்கால் பிடிப்பம், கழுத்து பிடிப்பு, மூட்டு பிடிப்பு ஏற்படாத வகையில் இருப்பதற்கு கணுக்கால் நமது சொல் பேச்சை கேட்கும் அளவிற்கு கணுக்காலை இலகுவாக வைத்துக் கொள்ள வேண்டும். கால் மீது கால் போட்டு கணுக்காலை மட்டும் சுற்றி விட்டு கொண்டு இருந்தாலேயே கணுக்கால் தன் பேச்சை கேட்கும். கணுக்கால் பின்புறமாக இருக்கக்கூடிய எலும்பை பிடித்து கொண்டே வந்தால் ஒரு தடை வரும். அந்த தடையிலே நாம் கையை ஆள்காட்டி விரலும் கட்டை விரலாலும் அழுத்தி கீழ்நோக்கி இழுத்தவாறு, அதே கவிழ்ந்து படுத்திருந்தால் மேல் நோக்கி இழுத்தவாறு தூக்கி விட்டோமேயானால் ஒருவருடைய கணுக்கால் வலி உடனே தீரும். இதற்கு உப்புக்குற்றி வர்மம் என்று பெயர்.
நரம்பு முடியும் இடத்திலே அந்த உப்பு கொட்டி வர்மம் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக இப்போ கையில் பாருங்கள், கீழே கொடுக்கக்கூடிய அதுதான் நமது மாற்று இருதயம், சின்ன இருதயம். இந்த காலிலே வரக்கூடிய இரத்தத்தை மேல் நோக்கி அனுப்பும் வேலையை செய்யக்கூடியது. அது செய்யாமல் போகுமானால்தான் வெரிகோஸ் வெயின் என்று சொல்லக்கூடிய நரம்பு சுருட்டல் உபாதை வருகிறது. இவருக்கு இருக்கக்கூடிய பேக் பெயின் அவற்றை ரிலீஸ் பண்ணுவதற்கு தான் நங்கனா மூட்டை, அந்த மூட்டை இலகுவாக்குவதற்கு இறக்கினோம். அது மிகச்சிறந்த பலனை தரும். அவருடைய கால் எனர்ஜி பாயிண்டை தட்டி ஆக்டிவேட் செய்கிறோம். உடம்பில் உள்ள ராஜ உறுப்புகள் அனைத்தும் கால் பாதங்கள் தான் முடிஞ்சிருக்கு. தலைப்பகுதி, இந்த பள்ளம் எல்லாம் கழுத்து பகுதி, இது மார்பு பகுதி, நுரையீரல், கல்லீரல், நுரையீரல், இருதயம்லாம் இருந்திருக்கு. இது வயிற்று பகுதி, மென்மையான பகுதி. இந்த பள்ளம் இந்த லேசாக அழுத்தம் கொடுத்தா போதும். இங்கே நல்லா கொடுக்கலாம், இங்கே நல்லா கொடுக்கலாம். அதுக்கு தான் வெறுங்காலில் நடந்தாவே பாதி உபாதை தீந்துடும். அப்போ இந்த உபாதை தீர்ந்தது. இங்கே நல்லா ஆக்டிவேட் பண்ணோம்னா காலு இடுப்பு பகுதி இங்கே தான் இணைஞ்சிருக்கு. அப்போ நலமாக இருக்கலாம்.
பாடி உரிமை. அம்மா அப்பா, அம்மா அப்பா சொல்லு வராங்களா? எங்க வராங்க கேளு. எங்கப்பா வர?
எவ்வளோ எனர்ஜியை உருவாக்குறோம் எல்லா இடத்துலையும். இந்த எனர்ஜி எடுத்துன்னு போய் மேலே போய் கீழே, மேலே போய் கீழே. இப்போ கீழே போகும்போது விரல்ல வந்து அவருடைய கெண்டைக்கால் சதையை அமைக்கினே வரேன். அது உங்களுக்கு தெரியாது, கீழே பார்க்கும்போது தான் தெரியும். இப்படி அழுத்திட்டு தான் வரேன். அப்போ இங்கே ஆக்டிவேட் பண்ணிடுறீங்க. அடுத்ததாக என்ன பண்ணணும், இங்கேருந்து போய் ஆக்டிவேட் பண்ணுறீங்க. இந்த பக்கம் வரும்போது இப்படி வர்றீங்க, இங்கேருந்து கொண்டு போறீங்க. இதுதான் மறைமுகமாக இப்படி போய் நோக்கியே போகிறோம். அது இங்கே தான் வரும். இது கெண்டைக்கால் சதைக்கு ஆக்டிவேட் பண்ணுறோம். ஆக்சுவலி கவுந்து கொடுத்து கொடுக்க போகிறோம், இருந்தாலும் காமிக்கிறதுக்காக காமிக்கிறோம். அடுத்ததாக கீழ் ரெண்டு கீழேயும் இதில் ஒரு காற்று இருக்குது, இதில் ஒரு காற்று இருக்குது. இந்த காற்றில் உயர்வை உருவாக்கிட்டு அந்த மூட்டில் வலி வராது. இப்போ உயர்வை உருவாக்க போகிறோம்.
இந்த பாலை ஆடி பார்க்குறோம்.
அது சும்மா ஆட்டோ சார் போச்சு.
பிடிப்புலாம் இல்லை, மூட்டில் பிடிப்பு இல்லை. பிடிப்பு இருந்ததுன்னா மடக்கு மடக்கு சத்தம் போடும் கீழே. அதனால் மேல் தூக்கின மாதிரி ஏந்தின மாதிரி இந்த பாலை பிடிச்ச மாதிரி
பாலை மட்டும் பிடிச்சி.
இப்போ இங்கே வலி ப்ராப்ளம் இருந்துன்னா இந்த பாயிண்ட்டை கொடுத்துட்டு காலை மடக்க சொல்லி கொடுக்கணும். பெருசாக இல்லை, அதனால் கொஞ்சமாக கொடுத்தா போதும்.
உட்காரு.
படுத்துக்கோங்க.
கால் மடங்கு.
முடிஞ்சுதா? ஆ, இந்த கால்.
இதுதான் சார் இந்த ஜாயின் வலிக்குது சார்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
துடிச்ச துடிப்பை பார்த்தீங்க. அதுதான் அவருக்கு ஏற்பட்டிருந்த இடுப்பு வலிக்கு காரணம். அதை ரிலீஸ் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம அமரும் பகுதிக்கு மேலே இருக்கக்கூடிய நகனா மூட்டை வலச்சுழலாகவும் இடச்சுழலாகவும் வலச்சுழலாகவும் சுற்றி அதை அப்படியே கட்டை விரலால் உருவி கீழே விட்டுறோம். அடுத்ததாக பாருங்க, மூலாதாரம். மூலாதாரத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டாவே பல உபாதைகள் தீர்ந்துடும். அதனால மூலாதாரத்தை ஆக்டிவேட் பண்ணுறோம். அந்த பெட்டக்ஸ் அதை மேல் நோக்கி ஏற்றினவாறு ஒரு அழுத்தம் கொடுத்து அங்கே ஆக்டிவேட் பண்ணுறோம். அதன் பிறகாக கால்களை மடக்கி, முதல்ல ஒரு காலை மடக்கி அவருடைய அந்த அவர் கொஞ்சம் இறங்குன மாதிரி இருந்ததுனால அதை லேசாக ஏற்றி சரி பண்ணுறோம். அவ்வளோதான். இப்போ அவர் உடனே நலமாக அற்புதமாக வலி நீங்கி ஆரோக்கியம் பெற்றுவிட்டார். முதுகு தண்டுவடத்துக்கு 3 விரல்களால் ஒரு ஒரு இன்ச்சாக மேலே போகிறோம். சர்விக்கல் C1 வரையும் போவோம். இப்போ C7 வாயு காலத்தை ஓப்பன் பண்ணுறோம். அடுத்தது வலச்சுழலாக இடச்சுழலாக தோள்பட்டை பகுதியில் இருக்கக்கூடிய மேல் தட்டு வருமோ, மேல் தட்டு வருமோ, நடுத்தட்டு வருமோ, கீழ்த்தட்டு வருமோ, அவற்றை நன்றாக தட்டினோம்னா அங்கே இருக்கிற வாதமெல்லாம் வெளியாகிடும். அதே போன்று இந்த பக்கம் மேல் தட்டு வருமோ, கீழ்த்தட்டு, நடுத்தட்டு வருமோ, கீழ்த்தட்டு வருமோ, அவற்றை தட்டும் பொழுது வாதம் வெளியாகிடும். தோள்பட்டை வலி நீங்கிடும். தோள்பட்டையிலே வலி இருக்குதுன்னா கைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாவும் சரியாக போகும். இவருக்கு அந்த வலிலாம் இல்லை. மேல் தட்டு வருமோ, கீழ்த்தட்டு வருமோ, நடுத்தட்டு வருமோ தட்டுறோம்.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் உடலுக்கு எண்ணெய் போட்டு மசாஜ் பண்ணோம்னா அவரோட வலி போகும். இப்போ பாருங்கள், இந்த முதுகு தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய வாதத்தை, நெட்டைய, எலும்பை முறுக்கிறோம் அழுத்தி. இப்போ இந்த இடத்துக்கு வரும்போது அழுத்தம் கம்மியாக கொடுக்கணும். அங்கே தான் கிட்னி இருக்குது. வேகமாக கொடுத்தா எல்லா இடத்துலையும் கொடுக்குற மாதிரி கிட்னி சட்னி ஆகிடும். அது தானாகவே நம் உடல் உறுப்பு இருக்கும் இடத்துக்கு தகுந்த மாதிரி அது நம்ம செய்கிற பழக்கத்தினால வரும். இப்போ மறுபடியும் பாருங்கள், மூலாதாரத்தை ஆக்டிவேட் பண்ணுறோம். மூலாதாரம்தான் இந்த உடலிலே 6 ஆதாரங்கள். மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்கினை, துரியம், சகஸ்ராகாரம். அந்த மூலாதாரன்ற அந்த எலும்பு முடியும் இடத்துல இருந்து கீழ்ப்பக்கமாக ஒரு இன்ச்சு உள்ளே ஆக்டிவேட் பண்ணிட்டாவே அவரவர்களும் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இதை எல்லோரும் அறிந்து கொள்ளுங்கள். பேக் பெயின் இருக்கக்கூடியவர்கள் இந்த மூலாதாரத்துக்கு உங்களுடைய கையாலேயே வச்சு அந்த வால் எலும்பு முடியிற இடத்துக்கு கீழ்ப்பக்கமாக உள்ள விட்டு தொட பாக்குங்க. அப்படி தொட்டு 30 வினாடி இருந்துட்டீங்கன்னா உங்களுடைய உடல் உபாதெல்லாம், வலி, இடுப்பு வலி, உடல் சோர்வு எல்லாம் நீங்கிடும். ஒரு உடல் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பாயிண்ட். மூலாதாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் இந்த உடல் சக்தியானது இயங்குகின்றது. மறுபடியும் அப்படியே ஒரு அமுக்கு அமுக்கி அந்த வாதத்தை அப்படியே ரிலீஸ் பண்ணிடுறோம். ஆன்றோர் பெருமக்களே, அனைத்து வலிக்கும் எளிமையான மருந்தில்லா மருத்துவத்திலே வர்மத்திலே தீர்வு உண்டு. அந்தந்த பகுதியிலே இருக்கக்கூடிய வர்ம ஆசான்களையும் மருத்துவர்களையும் பாரம்பரிய மருத்துவர்களையும் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பாருங்க, கால் மூட்டு வர்மத்திலே இருந்து கீழே அவருடைய கணுக்கால், கெண்டைக்கால் சதை என்று சொல்லக்கூடிய அதில் தான் நம்மளுடைய சின்ன இருதயம் இருக்கு. சின்ன இருதயம்னா அதுக்கு பேர் கீழ் மண்ணை அடங்கல். அதை ஆக்டிவேட் பண்ணிட்டோம்னா நரம்பு சார்ந்த உபாதைகள் வராது. இப்போ மூட்டு வர்மம் கொடுக்குறோம். மூட்டிலேயே வர்மம் முதல்ல ஏற்கனவே கொடுத்தோம். விரலால் அழுத்தியும் பிடிக்கலாம். நேராக படுத்துட்டு இருக்கும்போது விரலால் கொடுத்தோம். இருந்தாலும் இங்கே அப்படியே ஒரு 30 முறை அழுத்தி பிடிக்கலாம். இந்த இரண்டு இதுவும் அந்த கோட்டில் இருந்து ஒரு 6 விரல் மேலே அப்படியே அந்த பாயிண்ட்டை ஆக்டிவேட் பண்ணோம்னா நரம்பு சுருட்டல் உபாதை நீங்கிடும். ரத்த ஓட்டம் மூட்டு வர்மத்திலே இருந்து மேல் நோக்கி 4 விரல் 6 விரல் மேலே இருக்கக்கூடியது தான் அந்த பாயிண்ட்.
அற்புதமான பாயிண்ட். விரல்களை வைத்து முதல்ல காலை மடக்கிறோம். பிறகு கையை வைத்து காலை மடக்கும்போது அங்கே பிடிப்புகள்லாம் நீங்கிடும். அதே போன்று இந்த காலுக்கும். அதுதான் கீழ்மண்ணை அடங்கல். கீழ்மண்ணை அடங்கல் தான் நம்மளுடைய சின்ன இருதயம், மாற்று இருதயம். அங்கே இருக்கக்கூடிய இரத்த ஓட்டத்தை மேல் நோக்கி அனுப்பும் வேலையை செய்வதால் அவற்றை நாம் தூண்டிவிட வேண்டும். ஒரு நன்றாக பிடித்து விட்டுக்கொள்ளலாம். அவரவர்களே நமதுடைய கால், அந்த கெண்டைக்கால் சதையை நன்றாக பிடித்துவிட்டு ஆரோக்கியமாக இருக்க வழிவகை செய்து கொள்ளலாம். எனவே இப்படிப்பட்ட மருத்துவத்தை, அற்புதமான மருத்துவத்தை பயன்படுத்துங்கள். அதிகப்படியான உபாதை உடையவர்கள் அதனோடு கூட மூட்டு வலியை நீக்கக்கூடிய சூளை பிடிப்பு, சொரிசிறங்கு வெண்கரப்பான், காலை தொடுவலியும் கனமலமும் சால கடக்கத்தான் ஓடிவிடும் காசினியை விட்டு முடக்கருத்தான் தன்னை மொழி. முடக்கருத்தான் கீரையை தினந்தோறும் ஒரு தேக்கரண்டி இட்டு 3 டம்ளர் நீர் இட்டு ஒரு டம்ளராக சுண்ட காய்ச்சி குடித்து நலம் பெறலாம். அவ்வளோதான். மறுபடி நாம் எண்ணெயை போட்டு முதுக, அந்த முதுகு தண்டுவடத்தில் நல்ல ஒரு அழகான மசாஜ் உருவி கீழே இருந்து மேலேருந்து முதுகு சர்விக்கலை நோக்கியும் சர்விக்கல்ல இருந்து கீழே போகிறதும் பண்ணிக்கலாம். காலை தட்டி நல்லா உடல் முழுவதும் தட்டி இலகுவாக்கி அந்த பாயிண்ட் எல்லாம் ஒன்றாக்கி ஆக்டிவேட் பண்ணி விடுறோம். அந்த காலுக்கு செய்தது போன்று இந்த காலையும் நல்லா தட்டி அப்படியே அங்கே இருக்கக்கூடிய ஆற்றலெல்லாம் சக்தியெல்லாம் உடல் முழுவதும் பரவ செய்துட்டு அப்படியே வரோம். மேலே தொடைப்பகுதியில் இருக்கக்கூடிய எனர்ஜி பாயிண்ட் எல்லாம் பிடிச்சி விட்டுக்கிறோம். அப்படியே வரோம். நங்கனா மூட்டை மறுபடியும் ஒரு முறை வளச்சொல்ல இடச்சொல்ல ஆக்டிவேட் பண்ணி அதை ஒரு அமைக்க அமைக்க விட்டுறோம். ஐயா ஒரு கிழிச்சு படுங்க. உங்களுடைய ஒரு இடது கை கீழே வச்சு படுத்திருந்தாருன்னா அவருடைய இடது கையை வச்சுக்கிட்டு அவருடைய அமரும் பகுதி பிட்டத்தில் ஒரு காலால் மிதிச்சுக்கிட்டு அந்த உடம்புல முறுக்கின ஒரு நெட்டை எடுக்க போகிறோம். அது உடலை இன்னும் இலகுவாக்கும். அப்படி அவ்வளோதான். இதை கையாலையும் எடுக்கலாம். பட் கையால் எடுக்கிறத விட உடம்புல இருக்கிற பிடிப்பு போகிறது காலால். அடுத்த பக்கமாக திருப்பிட்டீங்க பார்க்குறீங்க. இப்போ அவருடைய வலது கையை மேலே வாங்கிட்டோம். இடது காலால் மிதிச்சுட்டு அவருடைய காலை ஒரு நெட்டை தள்ள போகிறோம். நல்லா அப்படி கையாலையும் ஓங்கி தள்ளணும். அவ்வளோதான். உடல் எல்லாம் முழுவதும் ஃப்ரீ ஆயிடுச்சு. எழுந்துருங்க ஐயா. அவரை தூக்கி அவருடைய இடுப்பை இலகுவாக்க போகிறோம். ஃப்ரீ ஆகிட்டார் உடம்பு, அப்படியே ஃப்ரீ ஆகிட்டார் பாருங்க. அவருடைய பாருங்க, அவர் என்னுடைய கைப்பிடிக்குள்ள வந்துட்டாரு. எவ்வளோ பெரிய இட்டு இருந்தாலும் தூக்கலாம். ஒரு தூக்கி ஒரு குழு குலுக்கி அவர் காலை உதைக்க சொல்கிறோம். சார் அடுத்தது என்ன பண்ணுங்க பாருங்க, என் கையை பாருங்க. அங்கே ஒருத்தர் நின்னா அவங்கள உதைக்கிற மாதிரி ஒரு காலை தூக்கி ரெண்டு கையாலையும் உதைக்கணும், ஓங்கி விசிறணும். அதிலிருந்தே நம்மளுடைய உடம்பு எல்லாம் போயிடணும். ஒரு கால் ரெண்டு கை, ஒரு கால் ரெண்டு கை உதறுங்க, உதறுங்க சார். அவ்வளோதான். அப்படியே உதறினீங்கன்னா உங்களுடைய உடம்புல இருக்கிற அனைத்தும் ஓடுற மாதிரியே ஒரு எண்ணத்தோடவும் அதோடவும் உதைக்கணும். அவ்வளோதான். ஒரு கால் ரெண்டு கையும் உதைக்கணும். இவர் அற்புதமாக ஜெயபிரகாஷ் சார் நலம் பெற்று விட்டார். இதுபோன்று தொடர்பு கொண்டு அவரவர்கள் உபாதைகளை தீர்த்து கொள்ளுங்கள். முடியாத பட்சத்தில் அதற்கான மருத்துவத்தை மேற்கொண்டு மருத்துவத்தை செய்து கொள்ளுங்கள். இடுப்பு வலியை, எப்பேர் கொண்ட இடுப்பு வலியையும் தீர்க்கக்கூடிய வர்மம் நம் இடத்திலே இருக்கின்றது. அடுத்ததாக சார் வாயை கொஞ்சம் திறங்க. காது குட்டி வர்மம்லாம் கொடுத்துட்டு வாய் திறங்க. வாய் ஃப்ரீ ஆக்குவதற்கு வழி இருக்கும். பின்னால் பக்கம் காதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த காது குழி வர்மத்தெல்லாம் கொடுத்துட்டு பிறகு வர்மத்தினுடைய ஏற்ற இறக்கத்தை சரி செய்வதற்கு செய்துட்டோம். ஓம் நம சிவாய. நற்றுணையாவது நம சிவாயவே.